அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த விமல் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பெற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் இன்னைக்கு தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். விமல் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அதிகம். ஆறாவது பாயிண்ட்டு குடும்பத்தில் நிம்மதி குறைவு இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு அப்பா கூட ஒன்றும் கருத்து வேறுபாடு இருக்கும், இல்லைன்னா இளம் வயதிலே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களில் ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட் அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட் அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. பதினோராவது பாயிண்ட் கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட் ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பதினாலாவது பாயிண்ட் கூட்டு தொழில் செட் ஆகாது. பதினஞ்சாவது பாயிண்ட் தம்பி தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட் நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவீங்க, ட்ரெஸ்ஸிங்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட் உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க, அதன் காரணமாக வயிறு வலி தலைவலியால் அவதிப்படுவீங்க. பதினெட்டாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. இருபதாவது பாயிண்ட் வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இருபத்தி ஓராவது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் வெளிநாடு யோகம் உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட் அப்பாவுடன் அனுச அம் சாரி அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. இருபத்தி நாலாவது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். உங்கள் குடும்பத்தில் இப்படி இறந்து போயிருக்காங்க. கன்னி தேவதை வழிபாட்டு முறைகள் ஏ டு இசட் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை நல்லபடியாக அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி கன்னி வழிபாடை முதப்படி முறைப்படி பண்ணிக்கோங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட் எதையும் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ண மாட்டீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட் பூர்வ சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட் பேராசை காரணமாக இல்லீகலான விஷயங்களை ஈடுபட்டு அதனால் தலைகுனிவுகளை ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ எக்காரணத்தை கொண்டு அந்த மாதிரி பாசிட்டிவாக வாழணும், அதை நேர்மையாக வாழணும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் லைஃப்பில் ஓடவே போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸு வாசலை மிதிப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட்டு உங்களுக்கு தேவையில்லாத ஒரு த தனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தில் ஈடுபட்டு அதனால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் அகலக்கால் வச்சு கஷ்ட நஷ்டங்கள் கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ரெண்டு கவனமாக இருக்கணும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் தொழில் செஞ்சாலும் அதில் போராட்டங்கள் இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு வேலை தொழிலில் நிம்மதி இருக்காது. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு ப்ரொமோஷனில் தடைகள் நிறைய வருங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு நல்ல பேச்சுத்தனமும் உண்டு உங்கள்கிட்ட. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு பேச்சால் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு சுகர் பிரச்சனை அல்லது கல்லடைப்பு அல்லது யூரினரி பிரச்சனை அவதிப்படுவீங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு கூட இருக்கிறவங்களால் ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணங்களை இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு ஃப்ரெண்ட்ஸுகளே நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு மனைவி டாமினேட்டடாக இருப்பாங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு உங்களுக்கு எப்போதும் ஏதாவது ஒரு பணத்து மேலேயோ குடும்பத்து மேலே தான் சிந்தனைகள் இருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு மனைவி வந்து ஒன்று உங்களுக்கு அருகிலேயோ அல்லது அதிகபட்சம் நாற்பது கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே அமைவாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு வாலிப வயசில் ஒன் சைடு காதலால் லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களை நம்பவே மாட்டாங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டு. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் விமல் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.